Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். vikravandi இடைத்தேர்தல் தொகுதிகளுக்கான முடிவுகள் எல்லாருக்கும் வந்துருச்சுன்னு தெரியும். அண்ட் இது எதிர்பார்க்கப்பட்ட ஒரு முடிவு தான். இதுல எந்த விதமான பெரிய ஆச்சரியம் தரும் முடிவுகளோ அதிர்ச்சி தரும் முடிவுகளோ இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இன்ஃபேக்ட் திமுகவுக்கு எதிராக கடந்த ஒரு மாதமாக மிகப்பெரிய அளவில் எதிரான பிரச்சாரங்கள் கட்சிகள் செய்யல, மக்கள் மத்தியிலேயே ஒரு அதிருப்தி இருந்தது அப்படின்னு பார்க்கலாம். ஆஹ் சாராய மரணங்களாகட்டும், இல்லை இந்த படுகொலைகளாகட்டும், சென்னை த சென்னை தலைநகரையே உலுக்கிய அந்த படுகொலைகளாகட்டும், ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் மரணம், இது போன்ற திரையுலகத்திலிருந்தே நேரடியாக ரஞ்சித் போன்றோர் நான் திமுகவுக்கு தான் வாக்களித்தேன், ஆனால் இவங்க வெறும் வாக்கு வங்கிக்காக மட்டும்தான் சமூக நீதி பேசுறாங்களா அப்படின்னு கேட்குற அந்த எதிர்ப்பு குரல்களாகட்டும், எல்லாத்தையும் மீறி திமுக வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக அறுபதாயிரத்திற்கும் மேற்ப மேற்க மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்துல வந்து ஜெயிச்சிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இது ஆச்சரியப்படக்கூடிய தகவல் இல்லை. ஏன் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, அந்த திருமங்கலம் ஃபார்முலான்னு ஒரு எலெக்ஷனுக்கு அப்புறம் எல்லா எலெக்ஷனும் ஒன் சைடடான எலெக்ஷனாக தான் இருக்குது. ஆர்கே நகர் எலெக்ஷனை தவிர்த்து விட்டு பார்த்தால் திருமங்கலம் வந்து ஒரு ஃபார்முலா, திருமங்கலம் ஃபார்முலா அப்படின்னு செட் பண்ணதுலேருந்து ஆளும் கட்சி தான் நிச்சயமாக இடைத்தேர்தல்னா ஜெயிக்கும். அண்ட் இடைத்தேர்தல்னு வந்து விட்டால் பொதுமக்களுக்கு, அந்த தொகுதி பொதுமக்களுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டம் அப்படின்ற அளவுக்கு நிலைமைகள் மாறிவிட்டன. ஆர்கே நகரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மக்களே ஜென்யூனா நம்பினாங்க, ஒருவேளை டிடிவி தினகரன் அவர்கள் ஜெயித்தால் ஆட்சியை கவிழ்றதுக்கு வாய் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற அளவுக்கு நினைச்சாங்க. அதுவும் ஒரு காரணமாக இருந்தது ஆளும் கட்சிக்கு எதிர்பாராத வித தோல்வியை கொடுப்பதற்கு. ஆனால் அதிமுக எந்த அளவுக்கு எதிர்ப்பு அலையில இருந்ததுன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும், two thousand sixteen to twenty one. But அந்த சமயத்துல நாங்குநேரி மற்றும் vikravandi தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் தனியாக நடந்தபோது நாற்பது நாற்பது ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல ரெண்டு தொகுதியிலும் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டா ஜெயித்தது அதிமுக. ஸோ இடைத்தேர்தல்னா ஆளும் கட்சிக்கு எப்படி ஜெயிக்கணுன்றது ரொம்ப ஒரு ஈஸியான கேக் வாக்காக தான் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பட் இந்த தேர்தல், இந்த vikravandi இடைத்தேர்தல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஏன் முக்கியத்துவம் பெறுகிறதுனா, இரண்டாம் இடம் வரப்போவது யார் அப்படின்றதுல ஒரு மிகப்பெரிய கடுமையான போட்டி. அண்ட் அதை தொட்டு அதை தொடர்ந்து அதை ஒட்டி நிறைய அனாலிசிஸ் இருந்ததுன்றதை பார்க்குறோம். காரணம், முதலிடம் திமுக தான் அப்படின்றது ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. பட் இரண்டாம் இடம் ஏன் பிரச்சனைக்குரியதாக மாறுனா, அதிமுக தமிழகத்தின் பிரதான எதிர்கட்சியாக இருக்கும் அதிமுக அந்த தேர்தலை புறக்கணித்திருக்கிறது. எட்டு தோல்வி எடப்பாடி, பத்து தோல்வி பழனி பழனிசாமி அப்படின்னு அவர்களை கிண்டல் பண்றதை வைத்து மீண்டும் ஒரு தோல்வி ஏற்பட்டால் அது தொண்டர்களை பாதிக்கும், அண்ணா திமுக என்ற கட்சியையே அது பாதிக்கும் அப்படின்னு நினைச்சு அதை அவாய்ட் பண்ணியிருக்குது அதிமுக. இது ஒரு முட்டாள்தனமான முடிவு அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். பட் இந்த தேர்தலில் முடிவு எடுத்து விட்டது அதிமுக, தேர்தல் நடந்து விட்டது. ஸோ அதிமுக தொண்டர்கள் யாரோ ஒருவருக்கு வாக்களித்தாக வேண்டிய நிலை அப்படின்னு இருக்குது. அதிமுக தொண்டர்கள் எல்லாம் தேர்தலை புறக்கணியுங்கள் அப்படின்ற மாதிரியும் அவங்க எதுவுமே சொல்லலை. அண்ட் களத்திலையும் அது ரிஃப்ளெக்ட் ஆகலை. காரணம், எண்பது சதவீதத்திற்கு மேல் எல்லாரும் போய் ஓட்டு போட்டிருக்காங்க. ஸோ நிச்சயமாக தெரிகிறது அதிமுக தொண்டர்களும் அங்கே போய் ஏதோ ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. அது திமுக இருக்கா இருக்கலாம், பாமகவுக்காகவும் இருக்கலாம். வெளிப்படையாக seeman அவர்கள் கேட்டுவிட்டார் எனக்காக ஓட்டு போடுங்க, இல்லை நோட்டாக்காகவும் இருக்கலாம் தான் எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. ஸோ நோட்டா அரை பர்சன்ட் வாக்கோட நின்றுடுச்சு.
அந்த வகையில் பார்க்கும்போது அதிமுக தொண்டர்கள் பெருவாரியாக நோட்டாவுக்கு வாக்களிக்கவில்லை அப்படின்னு தெரியுது. சீமான் அவர்கள் வெளிப்படையாகவே அதிமுகவுடைய தொண்டர்கள் எனக்கு தான் வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுட்டாரு. ஒருவேளை அந்த பக்கம் வாக்குகள் போயிருக்கான்னு பார்த்தா சீமானுடைய ஓட் பர்சன்டேஜ் அதிர்ச்சிகரமாக கீழே வந்திருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஏன்னா சீமான் அவர்கள் வாங்குற அந்த எட்டு சதவீதம், ஏழு சதவீதம், அஞ்சு சதவீதம்ன்றது வந்து சர்வ நிச்சயமாக சீமான் அவர்களுக்கு விழக்கூடிய ஓட்டு. எந்த விதமான கொள்கை, சித்தாந்தம், பணம், பரிசு அப்படின்னு எந்த விதமான ஆயுதத்தை நீங்க யூஸ் பண்ணாலும் சீமான் அவர்களுக்கு விழக்கூடிய ஓட்டு அவருக்கு தான் விழும் அப்படின்றதான் இப்போ வரைக்கும் ஒரு மித்தா இருந்தது. பட் முதல் முறையாக இந்த தேர்தல் அதையும் பிரேக் பண்ணியிருக்குன்னு பார்க்குறோம். இடைத்தேர்தலையும் பொது தேர்தலையும் எப்படி கம்பேர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வரதால நம்ம இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு இடைத்தேர்தலையும் இந்த இடைத்தேர்தலையும் கம்பேர் பண்றது தான் பெஸ்ட்டு. ஈரோடு கிழக்கு, அந்த ஈரோடு ஃபார்முலா, திருமங்கலம் ஃபார்முலா மாதிரி ஈரோடு ஃபார்முலான்னு ஒரு ஃபார்முலா உருவாக்குன தேர்தல் அது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியோடு சேர்த்து கிட்டத்தட்ட சிக்ஸ்டி ஃபோர் பர்சன்ட் ஓட்டு வந்து வாங்கியிருக்கு. சிக்ஸ்டி ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட்னு வச்சுக்கலாமே. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றியை பெற்றது திமுக. இந்த முறை சிக்ஸ்டி த்ரீ பாயிண்ட் டூன்னு குறைஞ்சிருக்குது அந்த ஓட்டு. கிட்டத்தட்ட ஒன்றரை சதவீதம் வாக்கு வந்து திமுகவுக்கு இந்த தேர்தலில் குறைந்திருக்கிறதை பார்க்கிறோம். இடைத்தேர்தல் தான், ஆளும் கட்சி தான், சர்வ அதிகாரமும் பயன்படுத்துகிறார்கள் தான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கள்ளச்சாராய மரணம் தொடங்கி ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலை வரை இத்தனை எதிர்ப்புகள் எல்லாம் இந்த இடைத்தேர்தலில் ஓரளவுக்கு ரிஃப்ளெக்ட் ஆயிருக்குது அப்படின்னு நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது. கிட்டத்தட்ட ஒன்றரை சதவீதம் வாக்கு இடைத்தேர்தலில் ஆளும் கட்சியான திமுக எழுந்திருக்கிறது. அதே ஈரோடு எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா அதிமுக இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு பர்சன்ட் கிட்ட வாக்குகள் வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ அதிமுகவுடைய வாக்குகள் எல்லாம் அப்படியே திமுகவுக்கு பெரிய அளவில் ஷிஃப்ட் ஆயிருக்கா? ஏன்னா ஆளும் கட்சி தானே, அவங்களுக்கே ஓட்டு போட்டலாம்னு நினைக்கிறாங்கன்னா அது நிச்சயமாக கிடையாது அப்படின்னு புரிஞ்சு கொள்ள முடிகிறது. அதே சமயம் இந்த தொகு இந்த தேர்தலில் பாமக பாஜக கூட்டணி கிட்டத்தட்ட இருபத்தெட்டு இருபத்தொன்பது சதவீதத்துக்கு நடுவில் வாங்கியிருக்காங்க. ஸோ அதிமுகவுடைய வாக்கு பிளஸ் மூணு பர்சன்ட் அதிகமான வாக்குகள் வந்து பாமக பாஜக கூட்டணி வாங்கியிருக்கிறது அப்படின்றது தான் இங்க இருக்கிற ஒரு ஹாட் டாபிக்காக அனலிசிஸ் பண்றதுக்கு முக்கியமான ஒரு டாபிக்காக இருக்க போகிறது. காரணம், அதிமுக தொண்டர்களின் வாக்குகள் எல்லாம் எங்களுக்கு தான் வரும் அப்படின்னு பாஜக கிளைம் பண்ணியிருக்கு. குறிப்பாக திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரே சக்தி அதிமுக தான் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் நிச்சயமாக பாஜகவுக்கு தான் வாக்களிப்பார்கள் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கிளைம் பண்ணிக்கூடிய இந்த நேரத்துல அது உண்மைதானோ அப்படின்னு தோண வைக்கிறது. காரணம், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பாஜக கூட்டணியில் இருந்தது, அந்த கூட்டணியில் இருபத்தஞ்சு பர்சன்ட் அதிமுக வாங்குது. இங்க பாமக, அதுவும் பாஜக நேரடியாக நிற்காமல் பாமகவின் மற்றொரு கூட்டணி கட்சியான பாஜக தான் அந்த கூட்டணிக்கு தலைமை, பாமக இரண்டாம் இடம் தான் அந்த கூட்டணியில. அவங்க இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது பர்சன்ட் வாக்குகள் வாங்குகிறார்கள் அப்படின்னா அதிமுக வாக்குகள் பெருவாரியாக பாமகவையும் பாஜகவையும் நோக்கி தான் நகர்ந்திருக்கிறது அப்படின்னு நம்மளால புரிஞ்சு கொள்ள முடிகிறது. அண்ட் முக்கியமா seeman அவர்கள் மாநில அந்தஸ்து பெற்ற பிறகு சந்திக்க இருக்கிற முதல் தேர்தல். இது வரைக்கும் மாநில கட்சி அந்தஸ்து வந்து கிடைக்கல, அதனால தான் சின்னத்தெல்லாம் வச்சு விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா மாநில கட்சி அந்தஸ்து வந்து வாங்கினார் seeman அவர்கள். எட்டு பர்சன்ட் ஓட்டுன்றதை டச் பண்ணாரு. ஆனால் ஈரோடு கிழக்குல வந்து பாத்தீங்கன்னா அவர் ஆறு புள்ளி மூணு பர்சன்ட் வாக்குகள் வந்து வாங்கியிருந்தாங்க. இந்த முறை அது ஒரு பர்சன்ட் கிட்ட கிட்டத்தட்ட குறைஞ்சி அஞ்சு புள்ளி நாலுன்னு போயிருக்கு. ஸோ seeman அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தேர்தலிலும் அவருடைய வாக்கு சதவீதம் அப்படின்னு கூடிக்கொண்டிருந்த நிலையில் மீண்டும் ஒரு முறை டெபாசிட் இழந்திருக்கிறார். வென்றால் பயிற்சி தோற்றால் முயற்சி அப்படின்னு டயலாக் அடிக்கிறது இனிமேலும் seeman அவர்களுக்கு ஒத்து வருமா அப்படின்னு தெரியல. காரணம், ஒரு இடைத்தேர்தலில் இதுவரை அவர் தக்க வைத்துக் கொண்டிருந்த அந்த வாக்குகளை மீண்டும் தக்க வைக்க தக தவறி இருக்கிறார். ஒரு பர்சன்ட் வாக்கு வந்து குறைந்திருக்கிறது. அந்த சிக்ஸ் பாயிண்ட் த்ரீன்றது ஒரு சிக்ஸ் பாயிண்ட் டூவோ இல்லை சிக்ஸ் வரைக்குமே குறைஞ்சிருந்தா கூட இது இடைத்தேர்தலில் இந்த ஸ்விங் சாதாரணம்னு நினைக்கலாம். ஒரு பர்சன்ட் வரைக்கும் குறையிறதுன்றது seeman அவர்கள் தன்னுடைய, அதுவும் அதிமுக வாக்குகள் எல்லாம் தனக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட இந்த நேரத்துல வந்து அது ஒரு ஏமாற்றமாக முடிந்திருக்கு seeman அவர்களுக்கு. ஒருவேளை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அதிமுக தொண்டர்கள் seeman அவர்களுக்கு வாக்களித்திருந்தார் அப்படின்னு வச்சிருந்தா, ஒருவேளை அதிமுக கண்டெஸ்ட் பண்ணியிருந்தா ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் ஓட்டா அது குறைஞ்சிருக்குமோ அப்படின்ற சந்தேகமும் நம்மளால் தவிர்க்க முடியவில்லை. மொத்தத்தில் வந்து பாத்தீங்கன்னா திமுக இது வெற்றி பெற்றது யாருக்குமே ஆச்சரியம் கிடையாது தான். இது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று வெற்றி தான். எத்தனை ஆயிரம் வாக்குகளில் வித்தியாசத்தில் ஜெயிக்கப் போகிறார்கள் அப்படின்றது தான் எல்லாருமே எதிர்பார்த்திருந்தாங்க. ஸோ திமுக வெற்றி பெற்று விட்டது. ஆனால் இங்கே பாடம் கற்றுக்கொள்ள வேண்டியதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக தான். போட்டியே போடாத அதிமுகவுக்கு ஒரு பாடம் கிடைத்திருக்கிறது. ஒரு தேர்தலை புறக்கணிப்பதால் தன்னுடைய தொண்டர்கள் சர்வ நிச்சயமாக அந்த அந்த தேர்தலை புறக்கணிக்கப் போவதில்லை. மாறாக வேறொரு கட்சிக்கு போய் அவங்க வாக்கு செலுத்துவதற்கு தயங்குவதில்லை அப்படின்னு தான் பார்க்கிறோம். எண்பது சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கிற நேரத்துல ஒருவேளை நோட்டாவுக்கு வாக்களியுங்கள் அப்படின்ட்டு அதிமுக ஒரு ஓப்பனான ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்து அதுக்கப்புறம் நோட்டாக்கு வந்து எந்த அளவுக்கு வாக்குகள் பதிந்திருக்கு அப்படின்னு நீங்க தேடி ஒருவேளை அந்த ஒரு சினாரியோ நடந்திருந்தா அதிமுகவுடைய உண்மையான பலம் தெரிந்திருக்கும். ஆனால் அதிமுக தொண்டர்கள் முதல் முறையாக கட்சி மாறி, ஒருவேளை அது பாமகவும் இருக்கலாம் திமுகவும் இருக்கலாம், அந்த மாதிரி வாக்களித்திருக்கிறார்கள். இது அதிமுக முழித்து கொள்ள வேண்டிய நேரம். இதே மாதிரி சைலண்டா இருந்தாங்கன்னா மீண்டும் மீண்டும் பாமகவிற்கோ பாஜகவிற்கோ அவர்கள் வாக்களிக்க வேண்டிய நிலை ஃபியூச்சர்ல வந்தா அந்த ஓட் ஷிஃப்ட்ன்றது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிடும். ஏற்கனவே பாஜக கட்டமைத்து வைத்துக் கொண்டிருப்பது போல அதிமுகவுக்கு மாற்றாக பாஜக உருவாக்கிவிட்டது. திமுகவுக்கு எதிர்கட்சி அதிமுக கிடையாது, நாங்கள் தான் எதிர்கட்சி அப்படின்னு சொல்ற அளவுக்கு பாஜக இனிமேல் மிக மிக அதிகமாக கிளைம் எடுத்துக்கொள்ளும் அப்படின்றத இனிவரும் காலங்களில் எதிர்பார்க்கலாம். மொத்தத்தில் இந்த vikravandi election தமிழகத்தில் புதிய திருப்பங்களை உருவாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் பார்க்குறோம். உங்களுடைய கருத்து என்னன்றதை மென்ஷன் பண்ணுங்க. இதில் மாரல் வெற்றி வந்து எங்களுக்கு தான் அப்படின்னு பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் கிளைம் பண்ணியிருக்காரு. ஸோ இங்க உண்மையிலே பாமக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கா, இல்லை நாம் தமிழர் வீழ்ச்சி அடைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா, அதிகமாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.